ஒரு நல்லவனாக, ஒழுக்கம் உள்ளவனாக சமுதாயத்தில் பேரெடுத்து தர வேண்டும் என்று கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கண்ணீர் வடித்த ஜீவன்கள் இந்த உலகத்தில் வாழ்வார்கள் என்று சொன்னால் அது தாயும் தந்தையும் தான். சிலர்கள் அந்த பொக்கிஷங்களை இழந்தவர்கள் இந்த இடத்தில் இருப்பீங்க. உம்மாவை இழந்தவர்கள் இந்த இடத்துல இருப்பீங்க. வாப்பாவை இழந்தவர்கள் இருப்பீங்க. உம்மாவும் வாப்பாவும் இருக்குகிற நேரம் அவங்களோட பெருமதி எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இந்த உலகத்தில் நானும் நீங்களும் அந்தஸ்துக்களோடு, பட்டங்களோடு, பதவிகளோடு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அந்த தாயும் தந்தையும் தான். சிலருக்கு அந்த ரெண்டு அருட்கொடைகளும் உயிரோடு இருக்கலாம். வாப்பாவும் உம்மாவும் இருப்பாங்க. சிலருக்கு உம்மா மட்டும் இருப்பாங்க, வாப்பா இல்ல. சிலருக்கு வாப்பா இருப்பாங்க, உம்மா இல்ல. சிலருக்கு உம்மாவும் இல்ல, வாப்பாவும் இல்ல. அதனால சகோதரிகளே, வினயமாக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உயிரோடு இருக்கிற நேரம் நல்ல முறையில் கவனித்துக் கொள்ளுங்கள். சில நேரம் அவர்கள் வயோதிபத்தை அடைந்தால் சிறுவர்களைப் போல, சின்ன பிள்ளைய போல அவங்களோட நடவடிக்கைகள் இருக்கும். அதனால மனம் தளர்ந்து விடாதீர்கள். என் வாப்பா இப்படி இருக்கிறாரே, என் உம்மா இப்படி இருக்கிறாரே அப்படின்னு நான் மட்டுமா இவங்களை பார்க்கணும், என் உம்மாவை நான் மட்டுமா பார்க்கணும், என் தாத்தா பார்க்கட்டுமே, என் நான பார்க்கட்டுமே, என் சகோதரி பார்க்கட்டுமே என்று பேரம் பேசி விடாதீர்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் எங்களுக்கு அல்லாஹ் தந்த ஒரு அருட்கொடை. அவர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் இல்லை சகோதரிகளே. நாங்கள் நல்லவர்களாக வளமாக வாழுவதற்கு எங்களுக்காக வேண்டி கஷ்டப்பட்ட ஜீவன்கள் எங்கள் உம்மாவும் பாப்பாவும். அதனால அவர்களை அடைந்திருந்தால் அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை செய்து, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அவர்களுக்கு உண்டான பணிவிடைகளை செய்து அவர்களின் ஊடாக சொர்க்கத்தை யார் அடைந்து கொள்ளவில்லையோ அவங்களோட மூக்கு உடைஞ்சு நாசமாகட்டும் எச்சரிக்கை செய்தார்களே, அப்படியான கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த பொக்கிஷங்களை, அந்த தாயையும் தந்தையும் அடைந்தவர்களை அடைந்தவர்கள் அவர்கள் நல்ல முறையில் மனம் திறந்து விடாமல், முகத்தை தூக்கி போட்டு விடாமல் நல்ல முறையில் அவர்களை அரவணைத்து இன்றோ நாளையோ மறுநாளோ அல்லது மறுகணமோ எங்களை விட்டும் இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் மறையப் போகிறார்கள், வயோதிபத்தை அடைந்திருப்பார்கள். அதனால அவங்க தருகிற கஷ்டம், அவங்க தருகிற துன்பம் என்று அவர்களை கவலையோடு பார்த்துடாதீங்க. அது உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற அருட்கொடை, அதனோடு அவங்களுக்கு நன்மையை தந்திருக்கிறான். எனவே அவர்களை சிறந்த முறையில் பார்த்து நாங்களும் தாயும் தந்தையுமாக மாறியிருக்கிறோம். எனவே முகவரி தந்த தந்தைமார்களை மறந்து விடாமல், தாயையும் மறந்து விடாமல் அவர்களை சிறந்த முறையில் கவனித்து அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன்களை, உபகாரங்களை செய்து அவர்களின் ஊடாக சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும், என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள், என்னுடைய உறவுகள் உங்களுடைய உறவுகள், எங்களை விட்டும் மறைந்து மண்ணறையிலே வாழுகிற நம்முடைய தாய் தந்தையர் அனைவரையும் அல்லாஹு தஆலா மன்னித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லுகிற சொர்க்கத்தை அடைந்து கொள்ளுகிற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.